பள்ளிக் கல்வித்துறையில் காலியாக உள்ள 2582 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கான தேர்வு இன்று நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் அரசு நடுநிலை உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப ஆசிரியர் தேர்வு வாரியம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனையடுத்து 2582 பட்டதாரி ஆசிரியர் மற்றும் வட்டார வளமைய ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு அறிவிக்கப்பட்டது. இன்று மாநிலம் முழுவதும் 130 மையங்களில் 41,485 பேர் தேர்வை எழுதுகின்றனர். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2இல் வெற்றி பெற்றவர்கள் இந்த தேர்வினை எழுத தகுதி பெற்றுள்ளனர். ஜனவரி மாதம் 7ஆம் தேதி இத்தேர்வு நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கான ஹால் டிக்கெட் இணையதளம் மூலம் டிசம்பர் மாதம் வழங்கப்பட்டது. ஆனால் டிசம்பர் மாத இறுதியில் தென் மாவட்டங்களில் பெய்த கனமழையால் பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்வு பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
UGTRB exam எழுத வந்திருக்கோம். எனக்கு சென்டர் வந்து இங்கே சாந்தோமில் போட்டிருக்காங்க, Rosary Matriculation Higher Secondary School. Materials கொஞ்சம் கலெக்ட் பண்ணி படிச்சிருக்கோம். பேசிக்காக 12th சப்ஜெக்ட்ஸ்லேருந்தும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். நல்லா எழுதுவோம் நம்பிக்கையோடு வந்திருக்கோம். போஸ்டிங் கிடைக்குன்ற நம்பிக்கையோடையும் எழுத வந்திருக்கோம்.
டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு பாஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த நியமன தேர்வை ரொம்ப நம்பிக்கையோடு வந்திருக்கோம். நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கோம். Thank you.
இங்கே எல்லாருமே நாங்கள் டீச்சர்ஸாக ஆகணும் ஒரு கனவோடு இந்த எக்ஸாம் எழுத வந்திருக்கோம். அதுக்காக நாங்கள் எல்லாருமே கஷ்டப்பட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மெட்டீரியலை ரெடி பண்ணி கிளாஸ்லாம் போயிட்டு, கிளாஸ் போகாதவங்க வீட்டிலேருந்து படித்து, இந்த மாதிரி எல்லாருமே அவங்கவுங்களால முடிஞ்ச முயற்சிகளை பண்ணியிருக்கோம். எல்லாரும் இந்த எக்ஸாம் நல்லா பண்ணணும், பண்ணி எல்லாருமே டீச்சர் போஸ்டிங்கை வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாருக்குமே ஆல் the best.